அனைவருக்கும் வணக்கம். நல்லறம் பதிப்பகத்தின் அரங்கு எண் நூற்றி எண்பத்தி ஐந்து. இந்த அரங்கில் மிக சிறந்த புத்தகங்கள் இருக்கிறது. தந்தை பெரியார் முதல் அறிஞர் அண்ணா முதல் கருண கலைஞர் முதல் அண்ணல் அம்பேத்கர் முதல் அயோத்திதாச பண்டிதர் முதல் அனைத்து வகையான நூல்களும் இங்கே இருக்கிறது. தமிழ் தேசிய நூல்கள் அனைத்தும் கிடைக்கிறது. மொழி வாரிய மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பொழுது இருந்த அந்த வரலாற்று ஆய்வு நூல்கள் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாமல் புதிய எழுத்தாளர்களுக்கான மிகச்சிறந்த களமாக இந்த நல்லறம் பதிப்பகம் அமைந்திருக்கிறது. மானுடத்தின் திறவுகோல் என்ற ஒரு கோட்பாட்டுடனும் மனதில் இருக்கின்ற உண்மை நிலவரத்தை வெளிக்கொண்டு வந்து அதனை வெளி உலகுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகின்ற உன்னத உன்னதமான ஒரு நிகழ்வை இந்த நல்லறம் பதிப்பகம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் புதிய எழுத்தாளர்களுக்கான மிக சிறந்த களமாக இந்த நல்லறம் பதிப்பகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நல்லறம் பதிப்பகத்தில் தற்போது வெளியீடுகளாக வந்துள்ள புதிய வெளியீடுகளான இந்த இந்த ஆண்டு மூன்றாம் தேதி வெளியிடப்பட்ட நெருக்கத்தின் இடைவெளி என்ற இந்த நூல் மிக சிறந்த ஒரு விற்பனையை கண்டிருக்கிறது. ஆக சிறந்த புது கவிதைகளை அடக்கியுள்ள இந்த நெருக்கத்தின் இடைவெளி நூலில் ஒவ்வொரு வா ஒவ்வொருவர் மனித வாழ்க்கையிலும் தேவையான அன்றைய யதார்த்தங்களையும் வாழ்வியலில் நடக்கக்கூடிய இன்ப துன்பங்களையும் தனது கவிதைகளின் மூலம் மிக சிறப்பாக எழுதியிருக்கிறார் கவிஞர், ஊடகவியலாளர், எழுத்தாளர் கி வி ஜெயஸ்ரீ அவர்கள். இந்த நூல் இந்த புத்தக திருவிழாவில் அரங்கு எண் நூற்றி எண்பத்தி ஐந்தில் கிடைக்கிறது. அடுத்ததாக வெளிவந்திருக்கிற எமது நல்லறம் பதிப்பகத்தின் புதிய வெளியீடுகளாக வந்திருக்கும் இந்த லட்சுமி வந்தால் நூலும் மிக சிறப்பான வெற்றியை, மிக சிறப்பான வியாபாரத்தை, மிக சிறப்பான ஒரு என்ன சொல்ல மிக மிக சிறப்பான ஒரு வியாபாரத்தை எடுத்து எடுத்திருக்கிறது. நல்லபடியாக இந்த இந்த விற்பனையாகி கொண்டிருக்கிறது இந்த நூல். அடுத்ததாக வந்திருக்கும் சிங்கப்பூர் எழுத்தாளர்களுக்கான இந்த சிந்தனை சிற்றருவி என்ற நூல் மிக சிறப்பான ஒரு வரவேற்பை பெற்றுள்ளது. மிக அதிகமாக விற்பனையாகி கொண்டிருக்கும் நூல்களில் இவையும் இருக்கிறது. அடுத்ததாக நான்கடிகளில் நான்கு அடிகளில் கவிதைகளை கூறி நான்கடி ஓங்கில் என்று சொல்லும் இந்த நான்கடி ஓங்கில்கள் நூலும் மிக சிறந்த ஒரு வியாபாரத்தை பெற்றிருக்கிறது. நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிற இந்த நூல் நான்கடி நூன்கள் நான்கடி நான்கடி ஓங்கில்கள் என்று இந்த நூல் பெயர் எடுத்திருக்கிறது. இந்த நூல் உண்மையிலேயே மிக சிறந்த ஒரு நான்கடி கவிதைகளை உள்ளடக்கியிருக்கிறது. இந்த நூலை எழுதியிருக்கும் எழுத்தாளர் எழுத்தாளர் ஜே பி நீக்கிழார் அண்ணன் வந்துட்டு மிக சிறந்த ஒரு கவிதைகளை கொடுத்திருக்கிறார். அடுத்ததாக இந்த வந்துட்டு விழுப்புரத்திலிருந்து ஒரு பேராசிரியர் எழுதியிருக்கும் ரமேஷ் என்னும் பேராசிரியர் எழுதியிருக்கும் இந்த இலைநுனி நீர்த்துளி என்ற நூலும் மிக சிறந்த ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது. நல்லறம் பதிப்பகத்தில் இது மட்டுமல்லாமல் பர பிரபல எழுத்தாளர்களுக்கான நூலாகவும் இது இருக்கிறது. பிரபல எழுத்தாளர்களின் நூல்களும் இந்த நல்லறம் பதிப்பகத்தில் கிடைக்கிறது. தற்போது புதிய வரவாக வந்திருக்கிற இந்த நூல்களுடன் பல பிரபல எழுத்தாளர்கள் வைரமுத்து உள்ளிட்ட அவர்களின் நூல்களும், புத்தரை பற்றிய புத்தரும் அவர் தம்மம் நூல்களும் இருக்கிறது. உலக சினிமா பற்றிய நூல்கள், கருவாச்சி காவியம் முதல் வைரமுத்துவின் முதல் தொகுதி முதல் அனைத்து நூல்களும் இங்கு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாமல் மார்க்கும் கார்ஸ் கார்கி எழுதிய தாய் நூலும் கிடைக்கிறது. நம்ம திருக்குறள் கலைஞர் உரை கிடைக்கிறது. தொல்வா தொல்காப்பிய பூங்கா உரை அந்த நூல்களும் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாமல் பல புதிய எழுத்தாளர்களின் நூல்களுக்கான ஒரு மிக சிறந்த களமாக இங்கே இருக்கிறது. அந்த வகையில் பார்க்க போனால் காஞ்சனாவின் நிழல் என்ற நூல் மிக சிறந்த ஒரு நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஒளிப்பும் பிறப்பும் என்ற நூல்கள் மிக சிறந்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மாணவர்களுக்கான திருக்குறள் நூல்களும் இந்த அரங்கில் நிறைய கிடைக்கிறது. இந்த நாற்பத்தி ஒன்பதாவது புத்தக கண்காட்சியில் மிக சிறந்த ஒரு நல்ல பதிப்பகமாகவும் நல்ல வரவேற்பை பெற்றுள்ள ஒரு சிறந்த பதிப்பகமாகவும் புதிய எழுத்தாளர்களுக்கான சிறந்த களமாகவும் இந்த நல்லறம் பதிப்பகம் நூற்றி எண்பத்தைந்து அரங்கு எண் மிக சிறந்த ஒரு படைப்பு களமாகவும் அமைத்திருக்கிறது என்பதை வரு வாசக பெருமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த புத்தக திருவிழா எட்டாம் தேதி தொடங்கி வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெ நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு உள்ளாக வாசக பெருமக்கள் அனைவரும் நல்லறம் பதிப்பகத்திற்கு வந்து எங்கள் நூல்களை பார்வையிட்டு உங்களுக்கு பிடித்த நூல்களை கொண்டு செல்லுங்கள். இங்கு மாணவர்களுக்கு மட்டுமல்ல வாங்கும் வாசகர்களுக்குமான சிறந்த கழிவு முறையில் நல்ல ஒரு நூல்களை இங்கு கிடைக்கிறது. அனைவரும் வருக, நல்லாதரவு தருக. நன்றி, வணக்கம்.